வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Hello everyone, how are you all? Okay, so ஏற்கனவே வந்து நம்ம வந்து குடும்பம், உறவுகள் பற்றி பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அதோட தொடர்ச்சி தான் இது, பகுதி 2. ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸ், குடும்பம்ன்றது ஃபேமிலி, அதோட குடும்ப உறுப்பினர்கள் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் சொல்லுவோம். ஸோ உறவுகள்ன்றதை வந்து ரிலேஷன்ஷிப்ஸ்ன்னு சொல்கிறோம். பகுதி அப்படின்றத பார்ட், ரெண்டுன்றதை டூன்னு சொல்கிறோம், பார்ட் 2. ஸோ பெற்றோர், பெற்றோரை எப்படி சொல்லுவோம்? பேரண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். PARENTS, parents. PARENTS, parents. Okay, பெற்றோர். உடன் பிறந்தவர்களை எப்படி சொல்லுவோன்னா siblings. Siblings, SIBLINGS, siblings. So திரும்பியும் சொல்லுவோம், siblings, SIBLINGS, siblings. Okay, சிப்ளிங்ஸ்னால் உடன் பிறந்தவர்கள். அப்படின்னா என்னென்னா, உங்களுக்கு எத்தனை சிப்ளிங்ஸ்ன்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு ஒரு அண்ணா, ஒரு அக்கா, ஒரு தங்கை, ஒரு தம்பி இவங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் மொத்தம் 5 பேர் சொல்லலாம். அல்லது நாங்கள் 4 பேர், எனக்கு ஒரு அண்ணன் இருக்காங்க, இன்னொரு அண்ணன் இருக்காங்க, இன்னொரு தங்கை இருக்காங்க அப்படி சொல்லலாம். ஸோ ஆக்சுவலாக நாங்கள் 5 பேர். நான் வந்து எங்கள் குடும்பத்தில் 5 பேர். எனக்கு முதல்ல 2 அண்ணன்கள் இருக்காங்க, அப்புறம் 2 அக்கா இருக்காங்க, அப்புறம் நான் தான் கடைசி. ஸோ we are 5 சிப்ளிங்ஸ்ன்னு சொல்லுவோம். சரிங்களா? Okay, siblings. So முன்னோர்கள், அது ரெண்டும் ஒரே வார்த்தையாக வரணும். கொஞ்சம் இடையில வந்து ஒரு கேப் வந்துருச்சு, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இடைவெளி வந்துருச்சு, அது பிழையாக இருக்குது. முன்னோர்கள். ஓகே, முன்னோர்கள்ன்றது ஒரே வார்த்தை, ancestors. Ancestors. So ANCESTORS, ancestors. அப்படின்னா என்ன சொல்லுங்கள்? ஆன்செஸ்டர்ஸ்னால் ஞாபகம் இருக்கா? முன்னோர்கள். அடுத்தபடியாக தலைமுறை சொல்கிறோம் இல்லையா? ஒரு தலைமுறை, 2 தலைமுறை, 3 தலைமுறைன்னு சொல்லிட்டு அதை ஜெனரேஷன்னு சொல்லுவோம். சரிங்களா? GENERATION, generation. Okay, so ஜெனரேட்டரை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா, ஜெனரேட்டர் சொல்லுவாங்க இல்லையா, சினிமா தேட்டர்லாம் ஜெனரேட்டர் இருக்கும் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஜெனரேஷன் ஞாபகம் வந்துடும். ஸோ தலைமுறை, ஜெனரேஷன்னா. அடுத்தபடியாக மாற்றாந்தாயின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இரண்டாவதாக அப்பா வந்து மனம் புரிந்து கொண்டாங்கன்னா சித்தின்னு சொல்லுவோம், மாற்றாந்தாயின்னு சொல்லுவோம். அதை வந்து ஆங்கிலத்தில் வந்து stepmother, STEPMOTHER. So தாயார்ன்றது மதர் இல்லையா, அம்மான்றது மதர். ஸோ அது வந்து stepmother அப்படின்றத மாற்றாந்தாய், stepmother. சரிங்களா? ஸோ மாற்றுத்தந்தை ஸ்டெப் ஃபாதர். இதெல்லாம் வந்து இந்த நாட்டில் வந்து வழக்கம் இருக்குது. ஆங்கிலேய நாட்டில் வந்து மாற்றாந்தாயும் மாற்றுத்தந்தையும் ஸ்டெப் மதரும் ஸ்டெப் ஃபாதரும் தடுக்கி விழுந்தால் பார்க்கலாம் நீங்கள். இந்திய முறையில் வந்து அந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மேபி ஒரு 2% 3% இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா? stepmother, ஸ்டெப் ஃபாதர். அதில் வந்து அதாவது முக்கியமாக வந்து stepmother தான் இருக்கும் இல்லைங்களா? ஸ்டெப் ஃபாதர் வந்து அவ்வளோ அளவுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. ஆனால் உங்களுக்கெல்லாம் தெரியுங்களா, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி மேபி வந்து நம்மளுடைய தாத்தா பாட்டிகளுக்கு முன்னாடியெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து அவங்களுடைய கணவர் இறந்து விட்டாங்கன்னு சொன்னால், ரொம்ப யங்காக இருந்தாங்கன்னு சொன்னால் பெண்களுக்கு திருமணம் செஞ்சுருக்காங்க. ஏன்னா அவங்க ஒரே ஒரு குழந்தைய வச்சு பார்த்துக்க முடியாது தனியாக இருந்துன்னு சொல்லிட்டு அவங்களுடைய அண்ணன்களோ தம்பிகளோ இருந்திருந்தால் அவங்களே திருமணம் பண்ணியிருந்திருக்காங்க. அது வந்து அவங்க இல்லாத போது அந்த பெண் வந்து தனியாக எப்படி இருக்கிறது அப்படின்றதுக்காக. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வந்து அந்த மாதிரி இல்லை இல்லைங்களா? எல்லாருமே நல்லபடியாக வந்து அவங்க பெண்கள்லாம் வந்து நல்ல தைரியமாக வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறது, குடும்பத்தையும் பாதுகாக்க முடியும். எல்லோரும் வந்து ஃபைனான்ஷியலாக யாருமே வந்து பொருளாதார ரீதியில் வந்து யாருமே வந்து யாரையும் எதிர்பார்த்து இல்லாத அளவுக்கு பெண்கள் இருக்கிறதுனால அவங்களால வந்து குடும்பத்தை நல்லா எடுத்து நடத்த முடியுன்ற நிலைமைக்கு இப்போ இருக்குது. அது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமானது. அதனால வந்து எல்லாருமே நல்லபடியாக சந்தோஷமாக இருப்போம். ஓகே, ஸோ ஸ்டெப் மதர்ன்றது மாற்றாந்தாய், மாற்றுத்தந்தை ஸ்டெப் ஃபாதர். இங்கே நான் எப்படி சொல்ல வந்தேன்னா, இங்கே வந்து எப்படின்னு சொன்னால் உங்களுக்கு மேலை நாடுகள்லாம் எப்படின்னு சொன்னால், ஸோ அவங்க ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அவங்க திருமணமே பண்ணிக்காமல் கூட வந்து கணவன் மனைவி மாதிரி வாழ்வதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு உடனே பிடிக்கலைன்னு வச்சுக்கோங்க, பெண்ணுக்கு அந்த ஆணை பிடிக்கவில்லைன்னு சொன்னால் அவங்க ரொம்ப சிவிலாக வந்து அவங்க பிரிஞ்சிடுவாங்க. சிவிலாக இந்த மாதிரி ஒருத்தரை ஒருத்தரை சாணி எடுத்து அடிச்சுக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. பிடிக்கலையா அவங்க வந்து ஓகே, ஸோ அவங்களுக்கு இன்னொரு பார்ட்னரோடு அவங்க போய்ப்பாங்க. ஆனால் அந்த குழந்தைகளுக்கு வந்து நேச்சுரலான அம்மா அப்பாவோட அவங்களுக்கு தொடர்பு இருக்கும். அதே மாதிரி பெண்ணும் போவாங்க, ஆணும் போவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, நம்ம இந்திய இதை பொறுத்த வரைக்கும் ஒருவனுக்கு ஒருத்தி இல்லையா? ஸோ அந்த முறையில் வாழ்வது நல்லது தான் எப்பொழுதுமே. ஆனால் இங்கே வந்து அந்த மாதிரி ஒருவனுக்கு ஒருத்தின்றது அவங்களால இருக்க முடியல.
அதாவது கொஞ்ச காலம் ஆனவுடனே அவங்களுக்கு அது வந்து என்ன சொல்கிறது, பழக பழக பாலும் புளிக்குன்ற மாதிரி அவங்களுக்கு புளிச்சு போயிடுது போல இருக்குது. காரணங்கள் ஏதானு இருந்து சொன்னாலும் பரவாயில்ல. ஆனால் அவங்க காரணங்களே இல்லாமல் அவங்களுக்கு இன்னொருத்தர் மேலே விருப்பம் வந்துச்சுன்னு சொன்னால் அவங்க விட்டுட்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதே மாதிரி ஆணும் செய்வாங்க, பெண்ணும் செய்வாங்க. அப்போ அதனால் வந்து அவங்களுக்கு நிறைய ஸ்டெப் சிஸ்டர், ஸ்டெப் பிரதர்னு வந்துடுறாங்க. புரியுதுங்களா? ஸோ அதாவது அம்மா ஒரு அம்மாவாக இருப்பாங்க, அப்பா இன்னொரு அப்பாவாக இருப்பாங்க. அப்போ அம்மாவுக்கு பிறந்த குழந்தைகள், முதல்ல இருந்த அப்பாவுக்கு பிறந்த குழந்தைகள் ஸ்டெப் பிரதர், ஸ்டெப் சிஸ்டர் ஆகிடுவாங்க. சரிங்களா? அவங்க வந்து நல்லபடியாக அவங்கள பார்த்துப்பாங்க. ஆனால் எல்லாருமே அந்த குழந்தைகள் வந்து எல்லாருமே ஒற்றுமையாக தான் இருப்பாங்க. Step brother, step father, step sister எல்லாமே ஒற்றுமையாக தான் இருப்பாங்க. இதை எடுத்து பேச போனோம்னா நிறைய பெரிய என்ன சொல்கிறது, பல மணி நேரங்கள் ஆகும் இல்லைங்களா? சில சமயத்தில் ஸ்டெப் ஃபாதரும் வந்து சரியாக இல்லாமலும் இருக்கலாம். குழந்தைகள் சிறு குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில் அதுலேயும் பிரச்சனைகள் வரலாம். ஸோ நிறைய இந்த நாட்டிலையும் வந்து பிரச்சனைகள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம வந்து இப்போ உறவு முறைகளை எப்படி சொல்கிறது அப்படின்றதுக்காக நம்ம பார்க்குறோம். ஆங்கிலத்தில் எப்படி சொல்கிறதுன்றதுக்காக பார்க்குறோம். சரிங்களா? So step mother, step father, step brother, step sister. So step பிரதர்னும் போது அம்மா ஒரே அம்மாவாக இருப்பாங்க, அப்பா வேறு அப்பாவாக இருக்கலாம். அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே அம்மாவுக்கு பிறந்தது. அல்லது அப்பா ஒரே அப்பாவாக இருக்கலாம், அல்லது அம்மா வேறு மாதிரி இருக்கலாம், வேற்று அம்மாவாக இருக்கலாம். சரிங்களா? So step brother, step sister. அடுத்தபடியாக இப்போ நமக்கு பெரியம்மா பிள்ளைங்க இருக்காங்க, சித்தி பிள்ளைங்க இருக்காங்க, அத்தை பிள்ளைங்க இருக்காங்க, மாமா பிள்ளைங்க இருக்காங்க இல்லையா? இவங்களெல்லாம் நம்ம வந்து என்ன சொல்லுவோம்? பெரியம்மா பிள்ளை சித்தி பிள்ளையாக இருந்தால் அண்ணன், அக்கா, தங்கை அப்படி சொல்லுவோம். அத்தை மாமாவோட பிள்ளைகளாக இருந்தால் வேறு முறையில் சொல்லுவோம் இல்லைங்களா? ஆனால் ஆங்கிலத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே கசின் தான். கசின். நான் தமிழில் வந்து காசி இன்னுன்னு எழுதியிருக்கேன், கசின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா எஸ் வந்து இங்கே ஜெட்டாக வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணணும், உச்சரிக்கணும். ஏன்னா எஸ்ஸுக்கு முன்னாடி ஒரு வேல் யூ வந்திருக்கு, எஸ்ஸுக்கு அப்புறம் ஐன்னு ஒரு வேல் வந்திருக்கு. ரெண்டு வேலுக்கு வழி நடுவில் எஸ் வந்துச்சுன்னு சொன்னால் எஸ் வந்து ஜெட்னு சொல்லுவோம், ஜெட்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதனால கசின். அது அண்ணாவாக இருக்கலாம், அல்லது அக்காவாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், தங்கையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் கசின் தான். நீங்கள் வேணும்னா விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வேணால் சொல்லலாம் she cousin, E cousin அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை வந்து அந்த மாதிரிலாம் இங்கே சொல்ல மாட்டாங்க, வெறும் கசின் தான் சொல்லுவாங்க இங்கே எல்லாத்துக்குமே. சரிங்களா? ஸோ பெரியம்மா, சித்தியா, அத்தை, மாமா யாரோட பிள்ளைகளாக இருந்தாலும் அவங்களெல்லாம் வந்து கசின் அப்படி சொல்கிறோம். அடுத்தபடியாக இங்கே பாருங்கள், சகோதர சகோதரிகளின் மகனாக இருக்கும் பட்சத்தில் நெஃப்யூன்னு சொல்லுவோம். ஸோ இப்போ எங்கள் அண்ணனுடைய மகனை வந்து எங்கள் அண்ணனுடைய மகன் வந்து எனக்கு நெஃப்யூ ஆகும். ஸோ நம்ம தமிழில் மேபி மருமகன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? மருமகன் மருமகள்னு சொல்லலாம். ஸோ இங்கே வந்து நெஃப்யூ, அக்காவோட பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அண்ணனோட பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, மகன்களாக இருக்கும் பட்சத்தில் நெஃப்யூ. ஸோ தமிழில் வந்து நேபியூன்னு போட்டிருக்கேன். நீங்கள் அப்படி நெப்யூன்னு சொல்லக்கூடாது. ஃப், இந்த பியும் ஹெச்சும் வரும்போது ஃப் சவுண்டு வரணும். நெஃப்யூ, நெஃப்யூ, நெப்யூ சொல்லக்கூடாது, நெஃப்யூ. ஓகே, சகோதர சகோதரிகளின் மகன் நெஃப்யூ. ஸோ பெண்களாக இருக்கும் பட்சத்தில் இப்போ எங்கள் அண்ணனோட மகள் வந்து எனக்கு வந்து நீஸ் ஆவாங்க. அதே மாதிரி எங்கள் அக்காவோட மகள்களும் எனக்கு நீஸ் ஆவாங்க. ஸோ சகோதர சகோதரிகளின் மகள் நீஸ், NIECE, knees. அடுத்தபடியாக இப்போ வந்து நம்ம உறவு முறைகளை பார்த்தோம். ஜென்ரலாக என்ன சொல்கிறது அப்படின்றத பார்க்கலாம். 10 வயதுலேருந்து 15 வயது வரைக்கும் இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து அடலசன்ட்டுன்னு சொல்லுவாங்க. அடலசன்ட், ADOLESCENT, cent ஞாபகம் வச்சுக்கோங்க. சென்ட்டு போடுறோம் இல்லைங்களா, அந்த சென்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடல்ட் ஆகிறதுக்கு முன்னாடி. ஸோ அடல்ட்டுன்னு பெரியவர்கள் ஆகிறது இல்லையா, பெரியவர்கள் ஆகிறதுக்கு முன்னாடி வர்றது வந்து அடலசன்ட்டுன்னு சொல்கிறோம். சரிங்களா, அடலசன்ட். ஸோ 10 வயதுலேருந்து 19 வயது வரைக்கும் இருக்கிற பிள்ளைங்களை வந்து அடலசன்ட்னு சொல்கிறோம். அடுத்தபடியாக 13 வயதுலேருந்து 19 வயது வரைக்கும் இருக்கிறவங்கள வந்து டீனேஜர்னு சொல்கிறோம். டீனேஜர், TEENAGER. எதுக்காக டீனேஜர்னு சொல்கிறோம் தெரியுமா உங்களுக்கு? டீனேஜர் ஏன்னா இந்த 13 இங்கிலீஷில் பாருங்கள் 13ன்னு சொல்லுவோம். ஸோ இப்போ வந்து 11ஆக இருந்தால் 11ன்னு சொல்கிறோம், 12ஆக இருந்தால் 12ன்னு சொல்கிறோம். ஆனால் 13லேருந்து 19 வரைக்கும் பாருங்கள் எல்லாம் டீன் டீன் டீன்னு வரும். 13, 14, 15, 16, 17, 18, 19. சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்திங்களா 20 ஆகிடும், 20 ஆகிடும். அப்போ அந்த டீன் டீன் டீன்னு முடியறதுனால இது டீனேஜர் ஆகிட்டாங்க. விளங்கிச்சா? இது நாள் வரைக்கும் எதுக்காக டீனேஜர் டீனேஜர்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம்னு சொல்லிட்டு ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் தெரிஞ்சிருக்கலாம். எத்தனை பேருக்கு ஏற்கனவே தெரியுன்றது சொல்லுங்கள். இல்லை இதில் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னாலும் கீழே எனக்கு பாக்ஸில் எழுதுங்க, கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. ஓகேங்களா? டீனேஜர் தமிழ்லேயும் உங்களுக்கு ப்ரொனன்சியேஷன் போட்டிருக்கேன், டீனேஜர் அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட ரொம்ப முடிச்சுட்டேன், ரொம்ப நேரம் இழுத்துட்ருக்க போகிறேன், அப்புறம் உங்களுக்கு நேரம் இல்லாமல் இருக்கும். ஸோ இளைஞர்னு சொன்னால் யூத். சரிங்களா? யூத், YOUTHன்றது யூத், இளைஞர்கள். ஸோ குழந்தையில் வந்து நிறைய பேர் வந்து குழந்தைகளை வந்து என்ன சொல்லலாம்னா இன்ஃபென்ட்டுன்னு சொல்லலாம். இன்ஃபென்ட்டுனா வந்து என்ன சொல்கிறது, பிறந்த குழந்தைகள்.
இன்ஃபண்ட்டுன்னு சொல்கிறது. அதே சமயத்தில் வந்து ரொம்ப பிறந்த குழந்தைகளை வந்து பேபியும் சொல்லலாம் இல்லைங்களா? பிறந்த குழந்தைய பேபி அல்லது இன்ஃபண்ட்டுன்னு சொல்லலாம், ரெண்டுமே சொல்லலாம். அடுத்தபடியாக வந்து சைல்டுன்னு சொல்லலாம். சைல்டுன்றது பிறந்த குழந்தைக்கு அடுத்த ஸ்டேஜில் வர்றது சைல்டு. ஓகேங்களா? சைல்டு. ஸோ இது இன்ஃபண்ட்டாக இருக்கலாம், பேபியாக இருக்கலாம், சைல்டாக இருக்கலாம். So infant, baby and child எல்லாமே குழந்தைகள் தான். சரிங்களா? Infant, baby, child. அடுத்தபடியாக 1 வயதுலேருந்து 3 வயது வரைக்கும் உள்ள குழந்தைகளை எப்படி சொல்லணும்னா டாட்லர்னு சொல்லுவோம். டாட்லர். சரிங்களா? Toddler, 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 toddler. இது வந்து 1 வயதுலேருந்து 3 வயது வரைக்கும் இருக்கிற கை குழந்தைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? நம்ம தமிழில் கை குழந்தைன்னு சொல்கிறது வந்து ஆங்கிலத்தில் வந்து டாட்லர், டாட்லர்னு சொல்லுவோம். ஓகே, டாட்லர், TODDLER, டாட்லர்னால் 1 வயதுலேருந்து 3 வயது வரைக்கும் இருக்கிற குழந்தைகள். இது உங்களுக்கு தெரியும். சிறு பெண்ணுன்னும் போது சிறு பெண் வந்து கேர்ள் இல்லையா? GIRL, girl. So சிறுமியும் சொல்லலாம், சிறு பெண்ணை சிறுமியும் சொல்லலாம். சிறுவன் பாய், BOY பாய். அதுக்கு நான் தமிழில் உச்சரிப்பு எழுத மறந்துட்டேன். பாய் சிறுவன். ஓகே, பெண்மணி உமன்னு சொல்லலாம். WOMAN woman அப்படின்னு சொல்லலாம். லேடியும் சொல்லலாம். உமன், லேடி இல்லைங்களா? பெண்கள் சொல்கிறோம் இல்லையா, பெண்மணின்ட்டு. Woman, lady. WOMAN woman, LADY lady. So ஆணுக்கு வந்து மேன் சொல்கிறோம் இல்லைங்களா? மேனுக்கு முன்னாடி WO போட்டால் உமன் ஆயிடுச்சு. மேன், உமன். ஓகேங்களா? ஸோ பெண்மணி, ஆண். ஸோ அடுத்தபடியாக இப்போ கொள்ளு பாட்டிக்கு பார்க்குறோம் பாருங்கள். கொள்ளு பாட்டி, கொள்ளு பாட்டி வந்து என்ன சொன்னால் கிரேட் கிராண்ட் மதர்னு சொல்லலாம். கிரேட் கிராண்ட் அப்படின்னு சொல்லலாம். சுருக்கமாக great grand, great grandmother, GREAT great. So வழக்கமாக பாட்டினா கிராண்ட் மதர் அல்லது கிராண்ட் மதர், கிராண்ட்மா, கிராண்ட் இல்லையா? ஸோ பாட்டிக்கு பாட்டி வந்து நம்ம சொல்கிறோம், பாட்டிக்கு பாட்டி கொள்ளு பாட்டி வந்து கிரேட் கிராண்ட், கிரேட் கிராண்ட் கொள்ளு பாட்டி. ஸோ கொள்ளு தாத்தாவை எழுதுறதுக்கு மறந்துட்டேன், மன்னிக்கணும் கொள்ளு தாத்தாங்களாம். ஸோ அதுவும் வந்து என்ன சொல்கிறோன்னா கொள்ளு தாத்தா வந்து கிரேட் கிராண்ட் ஃபாதர், அவ்வளோதான். ரொம்ப மாற்றங்கள் ஒன்றும் இல்லை. கிரேட் கிராண்ட் மதருக்கு பதில் கிரேட் கிராண்ட் ஃபாதர் சொல்ல போகிறோம். ஸோ கொள்ளு குழந்தைகள்னு சொல்லும்போது பேர குழந்தைகளுக்கு, பேர குழந்தைக்கு பேர குழந்தை, அது வந்து great grandchild, great grandchild. சரிங்களா? அது வந்து கொள்ளு குழந்தை, பேர குழந்தையோட பேர குழந்தையோட குழந்தை. சரிங்களா?
ஸோ இப்போ உதாரணத்துக்கு இப்போ எங்கள் அக்காவோட மகளோட மகளாக இருக்கலாம், அது மகனாக இருக்கலாம் இல்லைங்களா? அல்லது எங்கள் அண்ணனோட மகனோட அல்லது மகளோட மகளோ யாரோ குழந்தைகள், அதுதான் வந்து கிரேட் கிராண்ட் சைல்டுன்னு சொல்கிறோம், கொள்ளு குழந்தைன்னு சொல்கிறோம். ஸோ கொள்ளு பேத்தின்னா கிரேட் கிராண்ட் டோட்டர், ஓகேங்களா? ஸோ உங்களோட பேத்தின்றது கிராண்ட் டோட்டர், பேத்தியோட பொண்ணு வந்து கிரேட் கிராண்ட் டோட்டர், சரிங்களா? கொள்ளு பேத்தி கிரேட் கிராண்ட் டோட்டர். ஸோ டாக்டர்ன்றது வேறு, இது டோட்டர். ஓகே, டோட்டர். ஸோ அந்த இக்கும் பண்ணிடக்கூடாது, டாட் டாட் புள்ளிக்கு சொல்கிறோம் இல்லையா, டாட் டோட்டர். கொள்ளு பேத்தி கிரேட் கிராண்ட் டோட்டர். இது கொள்ளு பேரனாக இருந்து கிரேட் கிராண்ட் சன்னு, சரிங்களா? சன்னோட மகன் கிராண்ட் சன்னு, பேரனோட மகன் கிரேட் கிராண்ட் சன்னு. ஸோ இப்போல்லாம் வந்து எல்லோரும் வந்து நீண்ட காலம் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து பேரனுக்கு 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 பேத்தி 3 தலைமுறை ஜெனரேஷன் 3 ஜெனரேஷன் எடுக்கிறதுக்கெல்லாம் இப்போ இந்த காலத்தில் வந்து வாய்ப்புகள் இருக்குது எல்லாருக்கும். ஓகே, உங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து வீடியோஸ்லாம் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நேரடியாக உங்களுக்கு வரும். இல்லைன்னு சொன்னால் தாமதங்களாகும். உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷனுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களுக்கு ரொம்ப நன்றி. அட்வான்ஸாக மீண்டும் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. ஸோ எல்லாத்தையும் நல்லா படிச்சுக்கிட்டே இருங்க, வாய் விட்டு சொல்லி பார்த்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு எல்லாமே நல்லா தெரியும். பெற்றோர்னால் பேரண்ட்ஸு, சிப்ளிங்ஸு அப்படின்னு சொல்லிக்கிட்டே வாங்க. Parents, siblings, ancestors. So மறக்காமல் காலிலேருந்து நம்ம வேலையில் செய்யும்போது, ஓய்வு நேரங்களில் இருக்கும்போது இதெல்லாம் வந்து வாயால் வந்து சொல்லி பாருங்கள். வாய் விட்டு வெளியில் சொல்லி பாருங்கள் எப்பொழுதுமே. ஓகே, நன்றி அனைவருக்கும். மீண்டும் சந்திப்போம் விரைவில். Bye everyone. Thank you. Bye.